Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வந்து எள்ளு துவையலும் எள்ளு பொடியும் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கிற தயிர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆஹா ஓஹான்னு சொல்கிறாங்களே, இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்தா அட அட அப்படி இருக்குதுங்க. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே மோர் குழம்பு தான் வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி தயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டதில் வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சு அதில் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, 2 வரமிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஆயிலே போடும்போது நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சில்லி பவுட்ரு தான் போட்டுக்கிறேன். இது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா ஆயிலே நல்லா வதக்கிக்கணும். ஒரு பெரிய தக்காளி வந்து நான் இதோட கட் பண்ணி போட்டுக்கிறேன் நீள வாக்கில். நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆயிலே வதங்கும்போது இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு வதக்கிக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடித்து வச்சுருக்க தயிரை இதோட ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். இதுக்கு தேவையான ஒரு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நம்மளுடைய தயிர் குழம்பு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு இருக்கும். எப்பொழுதும் வழக்கமாக மோர் குழம்பு இதுதான் செஞ்சுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த குழம்பு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கமாக நம்ம சாம்பார் ரசம்ன்ட்டு போர் அடித்து போய் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து எள்ளு வச்சு தான் நம்ம 2 டிஷ் செய்ய போகிறோம். ஒன்று வந்து எள்ளு துவையல், ஒன்று எள்ளு பொடி. இது வந்து ரொம்பவே நிறைய நல்லாயிருக்கும். நம்ம வந்து எத்தனையோ பொருட்களை வச்சு நம்ம துவையல் பொடி செஞ்சுருப்போம். ஆனால் அந்த எள்ளில் வச்சு நீங்கள் பொடி செஞ்சோ இல்லை துவையல் செஞ்சோ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. இதனால் வந்து ப்ளட் ப்ரெஷர் வந்து சரியாகும், கர்ப்பப்பை பிரச்சனை சரியாகும், அப்புறம் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த இட்லி பொடியும் எள்ளு துவையலும் தான் செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் இந்த எள்ளு பொடி வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு வாணல் வச்சு ஒரு 25 கிராம் அளவுக்கு வந்து நான் எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு தான். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம், எதில் வேணால் செய்யலாம். ரெண்டோட பெனிஃபிட்டும் ஒன்றே தான். அதனால் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுக்கணும். எள்ளை பொறுத்த வரைக்கும் நல்லா வறுக்கணும், நல்லா பொரியணும். அப்போ தான் இந்த கசப்பு சுவை இருக்காது. அதனால் பொரியிற வரைக்கும் கொஞ்சம் டக்குன்னு பொரிஞ்சிரும். நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பட பட படன்னு பொரியணும். அதை சும்மாவே பொரியிறப்ப எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டிங்கனாவே ரொம்பவே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கைவிடாமல் நல்லா வறுத்தரலாம். இல்லாட்டினா அடியில் அப்படியே கருகிரும். இது கருகுனா கூட நமக்கு தெரியாது. இது கருப்பு கலரில் இருக்கனால தெரியாது. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா பட பட படன்னு பொரியணும். டக்குன்னு பொரிஞ்சிரும். எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நான் ஒரு தட்டில் கொட்டிக்கிறேன், ஆறட்டும். இப்போ அதே வாணல் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டுமே நல்லா வறுத்து விட்டுக்கணும். ரெண்டுமே நல்லா கோல்டன் கலரில் வரணும். இது வந்து ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம வறுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம எள்ளு பொடியும் செஞ்சு வச்சுக்கோ, அதனால் நம்ம எண்ணெய் விட வேண்டாம். இது 5-6 வரமிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஒரே இதில் வந்து 2 டிஷ் செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கோல்டன் கலரில் வரணும் உளுத்தம் பருப்பு. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இதையும் அந்த தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அடுத்து தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஏன் தேங்காயை வந்து வறுக்கிறோம்னா இது ஈரப்பதம் இருக்கும். அதனால் நல்லா வறுக்கும்போது தான் நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போய் தனித்தனியாக பாருங்கள், நல்லா பூவாட்டம் மலர்ந்து வரும். இதுவும் அதே மாதிரி தான் கைவிடாத வறுத்துக்கணும். தேங்காய் பூ சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய எள்ளு பொடி. இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
பாருங்கள், நல்லா கைவிடாத வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாத வரணும். நல்லா வறுத்துருச்சு. இதை அதே தட்டில் கொட்டிக்கலாம். பாருங்கள், இதுக்கு எல்லாமே நான் ஆற வச்சுட்டேன். கொஞ்சம் தேவையான ஒரு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி போட்டுக்கலாம், ஒரு கோலி குண்டு அளவுக்கு. அப்போ தான் கெடாமல் இருக்கும். இது எல்லாமே ஒன்றாவே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம தனித்தனியாக அப்புறம் பிரித்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை மிக்சியில் வந்து பல்ஸ் மோடு வச்சு 2 டைம் நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் கரகரப்பாக அரைக்க முடியும். நமக்கு எள்ளு பொடி வந்து கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் எப்பொழுதுமே. பாருங்கள், அரைச்சாச்சு. பாருங்க, நல்ல கரகரப்பாக இருக்குது. சூப்பராக நம்மளுடைய எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் பாதி அளவுக்கு வந்து எள்ளு பொடியாக வச்சுக்க போகிறேன். இது வந்து ஒரு மாதம் அளவு கூட நம்ம வெளியே வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2 மாதம் கூட வச்சுக்கலாம். இது நல்லெண்ணெய் விட்டு சுடு சாதம், இட்லி தோசையோட கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாதி வந்து இட்லி பொடியாகவும் பாதி வந்து துவையலாகவும் இன்றைக்கி செஞ்சுக்க போகிறேன். அட் அ டைமில் 2 டிஷ் ஒரே இதில் 2 in 1 தான். சாப்பிட்டு பார்க்குறேன் கொஞ்சம். சூப்பராக இருக்குங்க. சும்மாவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வெளியே வச்சுக்கலாம். அப்புறம் துவையலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவலும் தண்ணியும் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கெட்டி பதமாக தான் இருக்கும், அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கறிவேப்பிலை, 2 வரமிளகாய் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான் துவையலில். இது வந்து சுடு சாத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது, பெரியவங்களுக்குமே நல்லது. பாருங்கள், இந்த பக்கம் வந்து எள்ளு துவையலும் இந்த பக்கம் எள்ளு பொடியும் 2 டிஷ் வந்து 2 in 1 செஞ்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. எள்ளு வந்து எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.